ஓம் வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகனே. அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகனே. வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர்கள் தீர்ப்பவனே. அகமும் புறமும் இருப்பவனே, அடியார்கள் துயர்கள் தீர்ப்பவனே. ஆத்தோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்த காட்சி புரிபவனே. ஆத்தோரத்திலும் குளக்கரைதனிலும் அமர்ந்த காட்சி புரிபவனே. வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. ஓம்கார பொருள் தத்துவமே, உள்ளத்தில் குடி கொண்டவனே. ஓம்கார பொருள் தத்துவமே, உள்ளத்தில் குடி கொண்டவனே. உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை, உன் புகழ் பாடும் பக்தர் குறையை உடனடியாக தீர்ப்பவனே. ஓங்கார பொருள் தத்துவமே, உள்ளத்தில் குடி கொண்டு உள்ளவனே. உன் புகழ் பாடும் பக்தர் குறையை உடனடியாக தீர்ப்பவனே. வெள்ளிக்கொம்பன் விநாயகனே, வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே. அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகனே. ஆனை முகனே விநாயகனே. பக்தர்கள் நாங்கள் ஒன்று கூடி பாதமலர்களை பணிகின்றோம். பக்தர்கள் நாங்கள் ஒன்று கூடி பாதமலர்களை பணிகின்றோம். இங்கு எழுந்து அருள வேண்டும் ஐயா, எங்கள் குறைகளை தீரும் ஐயா. இங்கெழுந்தருள வேண்டும் ஐயா, எங்கள் குறைகளை தீருமையா. பக்தர்கள் நாங்கள் ஒன்று கூடி பாதமலர்கள் பணிகின்றோம், இங்கெழுந்தருள வேண்டுமையா, எங்கள் குறைகளை தீருமையா, எங்கள் குறைகளை தீருமையா, பக்தர் எங்கள் குறைகளை தீருமையா. வெள்ளிக்கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகனே, ஆனை முகனே விநாயகனே, வெள்ளிக்கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே, அன்னை பராசக்தி அருந்தவ புதல்வா ஆனை முகனே விநாயகனே, ஆனை முகனே விநாயகனே, வெள்ளிக்கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.